Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கார்னியா லாட்ரியில் வந்து கேஆர் அறுநூற்றி எழுபதாவது குழுக்கள் நண்பர்களே. இது மேலே ஒரு கண் இருக்கட்டும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சான்சஸ் வந்து அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் எப்போதுமே அமைஞ்சிட்டு இருக்குது. அதனால் இது மேலேயும் ஒரு கண் இருக்கட்டும்ங்கிறத சொல்லிட்டு இந்த நம்பர் மேலே அது பார்க்குறதுக்கு முன்னாடி கார்னியாவில் என்னென்ன கெஸ்ஸிங் நம்ம கொடுத்துருக்கோங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் என்ன அமைஞ்சிருக்குன்னா இரநூத்தி பதினொன்று இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு அடிச்சிருக்காங்க. ஸோ இது அருமையான ஒரு நம்பர் தான், இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நம்ம என்ன கமெண்ட் கொடுத்துருக்கோம்னு நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி, நம்ம பெஸ்ட்டு கமெண்ட்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்கவே வேண்டாம் நண்பர்களே, மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். உங்களோட ஆதரவு நமக்கு ரொம்ப முக்கியமானது. அதனால் கண்டிப்பாக ஆதரவு கொடுத்துருங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஆதரவு கொடுக்கும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் நமக்கு வந்து சேருங்கிறத சொல்லிவிட்டு நான் என்ன கெஸ்ட் கொடுத்துறேங்கிற முன்னாடி பார்த்துட்டு வரலாம். நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட ஆறாம் தேதி ஆறாம் தேதியோட ரிசல்ட் படி பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டுக்கு ரெண்டும், பி போர்டுக்கு ஒன்பதும், சி போர்டுக்கும் அஞ்சும் கொடுத்துருக்கோம். ரிசல்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு தான் ரிசல்ட்டு. நம்ம எக்ஸாக்டாக இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படியே ஏ போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்கோம், பி போர்டு வின் பண்ணி கொடுத்துருக்கோம், சி போர்டுன்னு டேரெக்டாக வின் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம த்ரீ டிஜிட் மிக்சிங்கில் வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அழகாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் நம்பர் ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. இது வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சுங்கிற ஒரு நம்பரும் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சும் வந்து பிசி அழகாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபி நம்பர்ஸுக்கு இருபத்தி ஒன்பது பாஸ், பிசி நம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சும் அழகாகவே பாஸ் நண்பர்களே. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தருணம், அருமையான ஒரு நிகழ்ச்சி தான். இது பாக்ஸ் எல்லாம் இல்லை, டேரெக்டாகவே நம்ம இது வின் பண்ணி கொடுத்துருக்கோம், போர்டு தான் வின் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயமா சொல்லிக்கிறேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதோட டாமினேஷன், அஞ்சு ரெண்டோட காம்பினேஷன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அஞ்சோட காம்பினேஷன்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணியிருப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பதோட காம்பினேஷன், அதே மாதிரி வந்து ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதும் ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆல் போர்ட்லேயும் ஒன்பது ரெண்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாத்துலேயுமே டேரெக்டாகவே ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது ஒரு நல்ல ஒரு அருமையான கெஸ்ஸிங் தான் கொடுத்துருக்கேன்.
அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு மறக்க வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. அதே மாதிரி ஷேர் ஒன்று பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர்லேருந்து நிறைய கமெண்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். கமெண்ட்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சக்ஸஸ்ஃபுல் பண்ண முடியும் இந்த மாதிரி. ஸோ அதனால் வந்து மறக்க வேண்டாம், ஷேர் கொடு கொடுத்துருங்க. அதே மாதிரி கமெண்ட் கொடுக்காத நண்பர்கள் கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் நமக்கு ரொம்ப வேல்யூபிள் அண்ட் ப்ரீசியஸ். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நமக்கு ஒரு ஆதரவு கொடுத்துருங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு நம்ம கமெண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு வரலாம். நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அசார் அயாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அஞ்சும் ஒன்பதும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் காம்பினேஷனாக கொடுத்துருக்காருங்க. அழகாக பிசி வின் பண்ணி கொடுத்துருக்காரு, சூப்பர். அதே மாதிரி ஸ்டாண்டர்ட் சாரீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி எழுபத்தி ஒன்பதுங்க. இதில் ஒரு ரெண்டு மட்டும் மிக்ஸ் பண்ணியிருந்தாரோ, இங்கே ஒரு ரெண்டு கொடுத்துருந்தாங்களோ ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான். இருந்தாலும் ஏசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வின் ஆயிருக்கு. Thanks friend. Maideen வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டு ஓட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கொடுத்துருக்காருங்க. ஆனால் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் அவரோட கெஸ்ஸிங் வந்து சூப்பரான அருமையான கெஸ்ஸிங் தான் அது. அடுத்தது சதீஷ் தம்பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி முப்பத்தெட்டு கொடுத்துருக்காங்க. எம்ஆர் கேமிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. ஒன்பது வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. குமார் கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பூஜ்ஜியம் முப்பது கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி அக்பர் ஜூபி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரெண்டு வந்து ஏ போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. சரத்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்க நானூற்றி எழுபத்தி ஒன்பது, ஒன்பது பாஸ். அதே மாதிரி ராம்மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தி மூணு அறுபத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்பது பாஸ் ஆகிருக்கு ஒரு நாலு நம்பரில். செந்தில்குமார் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எட்டு கொடுத்துருக்காருங்க. அடுத்து ஸ்மைலிங் ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எழுநூற்றி எழுபத்தி எட்டு, எழுநூற்றி எட்நூற்றி எழுபத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான கெஸ் தான் இது. இதுவுமே நல்ல கெஸ்ஸிங் தான். தலை ரமேஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இரநூத்தி அறுபது பூஜ்ஜியம் தொண்ணூற்றி ஏழு கொடுத்துருக்காருங்க. அழகாக பாஸ் ஆகிருக்கு. ஒன்பது பாஸ் ஆகிருக்கு பி போர்டுக்கு. சி போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேரெக்டாக வின்னிங் கொடுத்துருக்காரு. சி வின் ஆயிருக்குங்க. அடுத்து தேவலாவண்யா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஒன்பது ஆல் போர்டில் கொடுத்துருக்காங்க. ஒன்பது அழகாக பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி இது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐ அஞ்சு மட்டும் ஆட் பண்ணியிருந்தாருன்னா ஆறுக்கு பதிலாக அஞ்சு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னாக்க ஏபியோட காம்பினேஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆகிருக்கு. Thanks Lavanya, Devalavanya. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராமலக்ஷ்மி ராஜேந்திரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐநூற்றி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. அஞ்சு ரெண்டோட காம்பினேஷன் அழகாக பாஸ் ஆயிருக்கு. இங்கே வந்து ஒன்பது கொடுத்துருக்காங்க, பாஸ் ஆயிருக்கு. சூப்பர். யுவராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுபத்தி ஒன்பது பதிமூணு நாற்பதும் பதிமூணுன்னு கொடுத்துருக்காருங்க. அதில் ஒன்பது மட்டும் பாஸ் ஆயிருக்கு. முகமது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஆறு ஒன்பதுங்க. அதில் ஒன்பது ஆல் போர்டில் ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி கிளிப்பு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு அஞ்சு அஞ்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டு அஞ்சு ஒன்பதாக இருந்தாலுக்கும் சூப்பர் பாக்ஸ் நம்பர் அழகாக பாஸ் ஆயிருக்கும். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அவர் ஏசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார்.
ராஜகுரு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி எட்டு நூற்றி எண்பத்தி மூணு. ராமன் பிள்ளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூற்றி ஒன்று பத்து கொடுத்துருக்காருங்க. பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ஸ்டீமோ ஸ்டீமோ வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொள்ளாயிரத்தி பத்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி அட்நூற்றி எண்பத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சையத் ரஹீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்நூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி நாற்பத்தி மூணு கொடுத்துருக்காங்க. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுநூத் நானூற்றி எழுபத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. நாலு ஏழு ரெண்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டு அழகாக பாஸ் ஆகிருக்கு ஏ போர்டுக்கு. ராஜ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதுங்க. அதில் ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. இது பாக்ஸ் நம்பராக போட சேர்ந்தார், ஒன்பது பாஸ் ஆகிருக்கு. ரொம்பவே thanks friends, thanks for our comment. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் ரெக்கார்ட் டான்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு ஒன்பது ஆல் போர்டில் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்காருங்க. ஒன்பது அழகாக பாஸ் ஆகிருக்கு. எம்ஆர் கேமிங் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாய் அவரும் எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு கொடுத்துருக்காருங்க. அதில் ஒன்பது பி போர்டுக்கு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. ரொம்பவே நன்றி. ஹெச் வினோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஆல் போர்டில் ஒன் த்ரீ நைன் கொடுத்துருக்காருங்க. நைன் பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஃபைவோட காம்பினேஷன் யூஸ் பண்ணியிருக்காரு. ஃபைவ் ஜீரோ த்ரீ கொடுத்துருக்காருங்க. ஏன்னா நைனும் ஃபைவும் காம்பினேஷனாக தான் சூப்பராக இருந்திருக்கும். சாகுல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கொடுத்துருக்காருங்க. குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து இருபது கொடுத்துருக்கு. குமார் குமார் வந்து பார்த்தீங்கன்னா பத்து இருபது. பாலா டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா முந்நூற்றி எண்பத்தி ஆறு. ஆறுமுகம் லைஃப் ஸ்டைல் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, அதில் அஞ்சு பாஸ் ஆயிருக்கு. நவாஸ் கேமிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இங்கே பி போர்டுக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ரோபினோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ஒன்பது பி போர்டில் அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவர் சூப்பர் அருமையான ஒரு கெஸ் பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகிருக்குங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொடுத்துருக்காருங்க. தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு அழகாக பாக்ஸ் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஒரு பாக்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக வின் பண்ணி கொடுத்துருக்கிறார். அழகான வின்னிங் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் கொடுத்துருக்காருங்க ராபினோ. Thanks friends, thanks for your comments. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பில்லா இன்ஃபன்ட் நூற்றி எழுபத்தி ஒன்று, முனியப்பன் கே ரெண்டும் நாலும் கொடுத்துருக்காங்க. அமிர்தராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்க முந்நூற்றி நாலு முந்நூற்றி ஐம்பத்தி நாலு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காருங்க. ஐம்பத்தி ஒன்பது கொடுத்து அழகாக பிசிஏ வின் பண்ணி கொடுத்துருக்கார். முகமது நாசர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஐம்பது நூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்க. அம் அஞ்சு ரெண்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. குமரன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாலு. அஃப்ரோஸ் ரியாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் வெல்டன் சொல்லிட்டு மெசேஜ் போட்டிருக்காரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்போது அறுபத்தி ரெண்டு ஒன்பதும் ஆறும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடம் மாதிரி இருக்குது. ஆனால் சக்ஸஸ்ஃபுல் நம்பர் தான். ஒன்பது ரெண்டும் பாஸ் ஆயிருக்கு, ஏபி பாஸ். மேகலா சீனிவாஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் ஒன்பது கொடுத்துருக்காங்க, பாஸ் ஆயிருக்கு. ராஜா ராஜா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு எட்டு ஒன்பது ஆல் போர்டில், அதில் ஒன்பது ஆல் போர்டுக்கு பாஸ் ஆயிருக்கு நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அனாய்டு பேஸ்பால் ராஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பூஜ்ஜியம் ஒன்பது எழுபத்தி மூணு கொடுத்துருக்காங்க, ஒன்பது பாஸ் ஆயிருக்கு. ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒன்று அறுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்று பத்தொம்போது பதினாறுங்கிற நம்பர் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பாஸ் ஆயிருக்கு.
ஸ்ரீ விநாயக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் ஒன் கொடுத்துருக்காருங்க. குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா முந்நூற்றி ஐம்பத்தி மூணு முந்நூற்றி மூணு முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு அஞ்சு பாஸ் ஆயிருக்கு. இங்கே ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அஞ்சு அழகாக பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. Thanks friend. குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆல் போர்டில் பூஜ்ஜியம் அஞ்சு கொடுத்துருக்காருங்க, அஞ்சு வின் ஆயிருக்கு. வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்றும் பூஜ்ஜியம் கொடுத்துருக்காருங்க. ராஜேந்திரன் எம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் சாரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கொடுத்துருக்காருங்க நண்பர்களே. நிறைய ஃப்ரெண்ட்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சோட காம்பினேஷன் வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கிறீங்க. அதே மாதிரி நைனோட காம்பினேஷன் நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி நைன் ஆல் போர்டில் நைனும் அஞ்சும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே thanks friends, thanks for your comment. ரொம்ப வேல்யூபுளாக கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கிறீங்க, ரொம்பவே நன்றி அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்கவே வேண்டாம் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போட மறக்க வேண்டாம். அதே மாதிரி ஷேர் பண்ண வர மறக்க வேண்டாம். ஷேர் பண்ணதுலேருந்து நம்ம எடுத்திருக்கோம் தான் இப்போ சக்ஸஸ் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேரும் நமக்கு ரொம்ப வேல்யூபுளாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு கமெண்ட்டும் அதை விட வேல்யூபுளாக இருக்கும். ஸோ மறக்க வேண்டாம். ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேருங்கிறத சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி என்ன கெஸ் கொடுத்துருக்கோங்கிறது ஒரு கிளான்ஸ் உள்ள பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு இன்றைக்கி ஏபிசி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கு என்னென்ன நம்பர் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குன்னு சொன்னோம்னா, ஏ போர்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலு மூணு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கும் ஏழுக்கும் வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கும் ஆறுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம டேரக்ட் போர்டு நம்ம எடுத்து எழுதிடலாம். அதே மாதிரி பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க ஏழும் அஞ்சும் ரிப்பீட்டடாக வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா போர்டில் இல்லாத நம்பர் ரெண்டு எட்டு பூஜ்ஜியங்க. இதையும் வந்து கணக்கில் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க கனெக்ஷன் நம்பர் எடுத்து தான் நம்மளுக்கு அடிக்கிறாங்க. ஸோ மறக்க வேண்டாம். இதில் இருக்கிற நம்பர்ஸும் இதில் இருக்கிற நம்பர்ஸும் மிக்ஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பர் தான். உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுறலாம் நண்பர்களே. அதே மாதிரி உங்களோட கணக்கு வழக்கில் என்ன நம்பர் வந்தாலும் அந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா A B C numbers three digit mixings தான். நம்ம A B C numbers three digit mixing வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணி தான் நம்ம பண்ண கேர்ஃபுல்லாக யூஸ் கால்குலேட் பண்ணி தான் போட்டிருக்கோம். ஸோ வாங்க என்னென்ன நம்பர்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்குல இருக்கிற நம்பர் தாங்க. உங் என்னோட கணக்குல உங்களோட கணக்குல இருந்து நான் சேர்த்து எடுங்க. இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் விட்டுறலாம் நண்பர்களே. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோட கணக்குல இருக்கிற நம்பரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நானூற்றி பத்தொம்போது முந்நூற்றி எழுபத்தி ஆறு தொள்ளா எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு நூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி எழுபத்தி ஏழு தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஐநூற்றி எழுபத்தி நாலு இரநூத்தி நாற்பது எட்நூற்றி நாற்பத்தி நாலு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட என்னோட கணக்குல இருக்கிற நம்பர் தான். இந்த நம்பர் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் எடுத்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது, மறக்க வேண்டாம். இது உங்களோட கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். சப்போஸ் என்னோடதும் உங்களோடதும் கெஸ்ஸிங் கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் பாக்ஸ் நம்பராக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் இல்லாத நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்மளோட ரெண்டும் மேட்ச் ஆச்சுன்னு சொல்லிட்டா கண்டிப்பாக எஸ்ன்னு ஒரு எஸ்ன்னு டைப் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் இம்பார்ட்டன்ஸ் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா செவனும் ஃபோருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். அந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ரிப்பீட்டடாக நேற்று வந்து ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சுங்கிற ரிசல்ட் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரிப்பீட்டடாக வரும், அஞ்சும் ரிப்பீட்டடாக வரதுக்குண்டான பாசிபிலிட்டி இருக்குது. அப்போ ரெண்டு அஞ்சோட காம்பினேஷன் ப்ளஸ் இது கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏழோட காம்பினேஷன் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரநூத்தி எழுபத்தி நாலோ இல்லை இரநூத்தி எழுபத்தி அஞ்சோ இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்தோம்னா கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன் யூஸ் பண்ணலாம், மறக்க வேண்டாம். அதனால தான் இங்கே வந்து காம்பினேஷன்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் அந்த மாதிரி காம்பினேஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், வாய்ப்புகள் நிறையவே இருக்குது நண்பர்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்க நம்பர்ஸ் நம்ம டிக் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ ரவுண்ட் மனசு நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களை கணக்குல இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம் நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது வந்து ஒரு ட்ரிக்கில் எடுக்கிற நம்பர் தான். ஸோ இந்த ட்ரிக் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்ன நம்பர் வரக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இது என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிறது தான். இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இதில் யூஸ் பண்ணுற நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் நம்ம சொல்கிற மாதிரி தான் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த கணக்கு வழக்கில் இல்லாத நம்பர் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் கணக்கு வழக்கில் வர நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களோட நம்பர் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கெஸ் படி நாற்பத்தி ஒன்று முப்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்பது பதினாலு, அதே மாதிரி எழுபத்தி ஏழு அறுபத்தி அஞ்சு எழுபத்தி நாலு இருபது எண்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டுங்கிற நம்பர் நான் கொடுத்துருக்கேன். இதில் ஒரு சின்ன ஒரு மாடுலேஷன் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க அஞ்சு நாலாக யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. பதினாலுன்னு கொடுத்துருக்கேன், ஏன்னா பதினாலு பாக்ஸ் நம்பராக கொடுத்தாலும் நாற்பத்தி ஒன்றா கொடுத்தாலும் ஒன்று தான். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இதை வந்து சின்ன ஒரு மாடுலேஷன் பண்ணிக்கலாம். அஞ் ஐம்பத்தி நாலாக கொடுத்துக்கலாம் நண்பர்களே. ஏன்னா அஞ்சு நாளோட காம்பினேஷன் வந்து ரொம்ப வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அஞ்சு நாளோட காம்பினேஷன் வரதுக்குண்டான வாய்ப்புகளும் ரெண்டு அஞ்சு வரதுக்குண்டான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நாலு நான் காம்பினேஷன் மாற்றிருக்கேன். இதே மாதிரி உங்கள் கால்குலேஷன் வந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். எஸ்ன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட நம்பர் நம்மளோட நம்பர் கொடுத்துருக்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பருக்கு எப்போதுமே ஒரு பவர் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கால்குலேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது என்னோட கணக்குல இருக்கிற நம்பர் தான். உங்களோட கணக்குல இருந்தால் மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுறலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்மளோட கால்குலேட்டரில் இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க டபுள்ஸில் வர நம்பர்ஸ் தான் நம்ம கொடுத்துருக்கோம் அதிகமாக. ஸோ அதில் வந்து எழுநூ நானூற்றி எழுபத்தி நாலும் ஐநூற்றி எழுபத்தி ஏழும் வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த ரெண்டு நம்பர் யூஸ் பண்ணியிருக்கேன்.
அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இன்னைக்கு அடித்த நம்பர், அதாவது காருண்யாவில் அடிச்ச கார சாரி நிர்மலில் அடித்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க காருண்யாவுக்கு வந்தால் ரிவர்ஸில் வரலாம். இந்த மாதிரி ரிவர்ஸில் வந்துனாக்க தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுங்கிற ஒரு நம்பர் வரலாங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்க வேண்டாம். இதில் எந்த நம்பர் யூஸ் பண்ணாலும் அதில் ஒரு நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க, அதுவும் பாக்ஸ் நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வாய்ப்புக்கு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் நம்பர்ஸ், நான் என்னோடய சஜஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். கேலண்டர் கெஸ் படி பார்த்தீங்க அப்படின்னாக்க தேதி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதோட கால்குலேஷன் படி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு அறுநூற்றி எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் எழுபத்தி ஒன்பது வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிறதுங்க. உங்களோட கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் இந்த நம்பரை செலக்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களோட கேலண்டர் கெஸ் படி என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இது உங்களோட நம்பராக இருக்கட்டும், கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே அப்படின்னு சொல்லிட்டு இது ஏழு ஒன்பதோட காம்பினேஷன், எட்டோட காம்பினேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்டாக அமையறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி காம்பினேஷனாக இருந்தால் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது all board, last board. All போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மேக்ஸிமம் இன்னைக்கு வரதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்க நான் கொடுத்துருக்க ரெண்டு நம்பர் ஏழும் அஞ்சும் கொடுத்துருக்கேன். இது கூட சாரி ஏழும் நாலும் கொடுத்துருக்கேன். இது கூட அஞ்சுங்கிற ஒரு நம்பர் வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு வர நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட்டில் கொடுங்க நண்பர்களே அப்படிங்கிறத சொல்லிட்டு மறக்க வேண்டாம் நண்பர்களே. திருப்பியும் ஒரு தடவை உங்கள்கிட்ட ஒரு கெஸ் கேட்டுக்கிறேன். நம்மளோட சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஃபோர் டிஜிட் கெஸ்ஸிங் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மாணிக் விஷன் டெலிவிஷனில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மறக்க வேண்டாம், இது என்னோட சேனல், என்னோட பர்சனல் சேனல். கண்டிப்பாக நீங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்க வேண்டாம். யூடியூப் சர்ச் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா மாணிக் விஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அடித்தாலே கண்டிப்பாக வந்துடும். அதில் வந்து four digit video, six digit வீடியோஸ்லாம் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து பாருங்கள், மறக்காமல் நமக்கு ஒரு ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு ஆல் the best எல்லா பேர்த்துக்கும் சொல்லிட்டு இந்நாள் பொன்னாளாக இனி வாழ்த்துக்களை சொல்லிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.